ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டு ஈரலையும் கிட்னியும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் மண் சட்டியில் மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸை ஆட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், கல்பாசி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஸ்பைசஸ் இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிடலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டு ஈரல், கிட்னி அண்ட் வந்து கொழுப்பும் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் வந்து இதில் சேர்த்து குக் பண்ண போகிறோம். இது வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். நீங்கள் ஓவராக பாயில் பண்ண விட்டிங்கனாலும் வந்து அந்த ஈரல் கிட்னி வந்து ஹார்ட் ஆகிடும். ஸோ குக்கிங் டைம் வந்து இதுக்கு ரொம்பவே முக்கியம். அண்ட் வந்து அந்த கிட்னியில் வந்து மேலே வந்து வெள்ளையாக ஒரு லேயர் மாதிரி இருக்கும், தோல் மாதிரி. நம்ம அதை வந்து உரித்து எடுத்துடணும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். ஆட்டு ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் வந்து இரும்பு சத்து அண்ட் வந்து ஃபோலிக் ஆசிடும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அடிக்கடி வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் வந்து இது ரொம்பவே நல்லதுங்க. அடிக்கடி வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இது சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவலும் வந்து நார்மலாக இருக்கும். அண்ட் வந்து குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக பிறக்கும்னு சொல்லுவாங்க. வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 8 to 10 minutes வச்சு குக் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். ஸோ அவ்வளவுதான், கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து மண் சட்டியில் வந்து சூடு அப்படியே இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. அதனால் வந்து கிரேவி வந்து இன்னும் திக்காயிடும். எப்பயுமே வந்து நம்ம ஆட்டுக்கறியை வாங்கி சமைக்கிறதை விட எப்போவாவது இந்த மாதிரி ஆட்டு பார்ட்ஸையும் வந்து வாங்கி சமைச்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆட்டோடைய ஒரு ஒரு பார்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்கன்ஸையும் ஒன்று ஒன்றையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஆட்டு ஈரல் அண்ட் கிட்னி கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ரைஸ்க்கு அண்ட் எனக்கு டிஃபனுக்கு, இட்லி தோசாவுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை மார்னிங் டிஃபனுக்கு தான் வந்து பண்ணியிருந்தேன், தோசைக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.